Hi guys, welcome to my channel. இது வந்து பார்த்திங்கன்னா நேற்று எடுத்த வீடியோ தாங்க. என்னால் போஸ்ட் பண்ண முடியல. காலையிலே எழுந்து ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு துணி எக்கச்சக்கமாக சேர்ந்துருந்ததுங்க. ஏன்னா பண்டிகையெல்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு பார்த்திங்கன்னா ரம்ஜான் அன்றைக்கி நம்மளால் துணி துவைக்க முடியல. மறுநாள் உடம்பு செம்ம டயர்டு. ரெண்டு நாள் நம்ம வந்து கடைக்கு லீவ் போட்டுட்டோம் முடியாததுனால. ஏன்னா ஒரு மாதமாக தொடர்ந்து நான் கடை போட்டிருந்ததுனால முடியல. ஓகே, கொஞ்சம் துணியாவது துவைக்கலான்னு சொல்லிட்டு அந்த பெட்ஷீட்டு ஒரு மூணு பெட்ஷீட் இருந்தது. மேட்டெல்லாம் வந்து கா கையிலே துவைச்சி போடலான்னு சொல்லி துவைச்சி போட்டாச்சு. வாஷிங் மிஷின்காரன் வந்து முன்ன நாள் வந்துட்டு செக் பண்ணிவிட்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வால்வை வந்து எடுத்துகிட்டு போயிருக்காரு. அவரும் வந்து பதினோரு மணிலேருந்து வருவார் வருவாருன்னு பார்த்தா வந்த பாடில்லை. ஈவினிங் வரைக்கும் ஆயிடுச்சு. துணியே வந்து நான் துவைக்கலைங்க. சரின்னு ஓகேன்னு சொல்லிட்டு இந்த மேட்டையும் இந்த பெட்ஷீட்டையும் வந்து துவைச்சி காய போட்டாச்சு. பார்க்கலாம் எப்போ வராருன்னு பார்ப்போம். ஏன்னா மிஷின்லேயே போட்டு துவைச்சிக்கலாம் அப்படின்ட்டு கையால் என்னால் வந்து துணி வந்து துவைக்க முடியாதுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேண்ட்டெல்லாம் ரொம்ப ப்ரெஷ்ஷு போட்டு என்னால் துவைக்கவே முடியாது. சரி, வெயிட் பண்ணது வெயிட் பண்ணோம், மிஷின் ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா நம்ம இமீடியட்டாக வந்து துணியை போட்டு வாஷ் பண்ணிக்கலான்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள்.